எழுந்த உடனே குதிகால் வலிக்கு இதைவிட பெஸ்ட் ரெமெடி எதுவுமே இல்லை, வீட்டிலேயே இருக்கே. காலை உறக்கத்திலிருந்து எழுந்தவுடன் கால்களை தரையில் வைத்தவுடனே குதிகால் பகுதியில் ஏற்படும் திடீர் வலி பலரின் நாளை சோர்வுடன் தொடங்கச் செய்கிறது. சிலருக்கு இந்த வலி சில நாட்களில் சரியாகிவிடும். ஆனால் பலருக்கு வாரங்கள், மாதங்கள் வரை தொடர்ந்து தொந்தரவை ஏற்படுத்தும். எண்ணெய் தடவுவதல், வெந்நீரில் கால்களை ஊற வைத்தல், மருந்துகள் பயன்படுத்துதல் போன்ற பல முயற்சிகளும் செய்த பிறகும் முழுமையான நிவாரணம் கிடைக்காமல் மனதில் ஏமாற்றம் ஏற்படும். இந்த நிலை நாளாந்த வாழ்க்கையிலும் வேலை திறனிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இத்தகைய குதிக்கால் வலிக்கு வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய ஒரு பாரம்பரிய வழிமுறை இருக்கிறது. ஒரு நடுத்தர அளவுள்ள வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அதன் தோலை உரித்து இரண்டாக வெட்ட வேண்டும். பின்னர் தோசைக்கல் அல்லது தட்டையான பாத்திரத்தில் வைத்து அந்த வெங்காயத்தை லேசாக சூடாக்க வேண்டும். அதிகமாக கருகாமல் நல்ல வெப்பம் கிடைக்கும் அளவுக்கு மட்டும் சூடாக்கினால் போதும். அதன் பிறகு சூடான வெங்காயத்தை எடுத்து வலி அதிகம் இருக்கும் குதிக்கால் பகுதியில் மெதுவாக வைத்து ஒரு சுத்தமான துணியால் மூடி 15 முதல் 20 நிமிடங்கள் வரை வைத்திருக்க வேண்டும். இந்த முறையை இரவு தூங்குவதற்கு முன் செய்வது மேலும் நல்ல பலனை தரும். வெங்காயத்தில் இருக்கும் இயற்கை சத்துக்கள் மற்றும் வெப்பத்தன்மை உள்ளே ஏற்பட்டிருக்கும் வீக்கம் மற்றும் இறுக்கத்தை மெதுவாக குறைக்க உதவுகிறது. இந்த முறையை தொடர்ந்து சில நாட்கள் பின்பற்றினால் காலை நேரங்களில் ஏற்படும் வலி படிப்படியாக குறைவதை உணரலாம். அதோடு மென்மையான செருப்புகளை பயன்படுத்துதல், அதிக நேரம் கால்களை அழுத்தம் கொடுக்காமல் பார்த்துக் கொள்ளுதல், உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் போன்ற பழக்கங்களும் குதிக்கால் வலி மீண்டும் வராமல் தடுக்கும். ஆனால் வலி நீண்ட நாட்கள் நீடித்தால் அல்லது அதிகமாக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது அவசியம்.